இந்த வட இதில் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே அஞ்சஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு சரி மூணு கிலோமீட்டருக்கு ஒரு அஞ்சு பேராவது பண்ணுறாங்க. அது பெரிய பலமாக பார்க்குறோம். நகரத்துக்கும் கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்கு. இயற்கை விவசாயம் பற்றி ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்கு இந்த கொரோனா காலத்து காலத்து கட்டத்துக்கு அப்புறம். உயிர் சூழலுக்கு கேடு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு எல்லா எல்லா குழு எல்லா தரப்புலையும் ஓரளவுக்கு புரிதல் இருக்குது. இயற்கை விவசாயம் பண்ணுறது இயற்கை விவசாயம் பண்ணுறதே பெரிய தற்சார்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உள்ளூர்லேயே தீர்வு கிடைக்கிது. இயற்கை விவசாயத்தில் அதாவது ஒவ்வொரு வட்டாரத்துலையுமே ஓரளவுக்கு அந்த தீர்வு கிடைக்கிது. இது வந்து விவசாயிகளோட குடும்பங்களை கூட்டுறவு வளர்க்குது. அதாவது இயற்கை விவசாயன்றது பெரிய கூட்டுறவு வளர்க்குது. இன்னொரு பலமாக என்ன பார்க்குறோன்னா, முக்கியமாக இந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் உள்ளே வர்றது பெரிய பலமாக நாங்கள் பார்க்குறோம்.
பலவீனம், நம்ம விளைவித்த பொருட்கள் வந்து சேமித்து வைக்கிறது நம்மளுக்கு ஒரு இயற்கையில் விளைவித்தது வந்து சேமித்து வச்சு விற்கிறதுக்கு உண்டான சேமிப்பு கிடங்களோ சேர்த்து வைக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட, சரிங்களா? அதுமாதிரி காலநிலை பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பயிர் எல்லாமே இப்போ செய்யறதில்லை, அது அப்படியே இருக்குது. அதனால் ஒரு சிலர்கள் காலங்கள் தவறி பயிரிடுறாங்க. எந்த சூழ்நிலை எது இது பண்ணாதுன்னு இயற்கை விவசாயிகளுக்கும் ஒரு சிலருக்கு அந்த புதுசாக வரவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாதனால அது அப்படியே காலநிலை மாற்றத்தை வந்து நம்ம பார்த்து செயல்முறைப்படுத்தணும். விளைபொருளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. நிறைய இடத்துல வந்து இது இவ்வளோ ரேட்டா அது இவ்வளோ ரேட்டா என்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து புரிதல் வந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அது மாதிரி நம்ம சுற்று இயற்கை விவசாயம் செய்கிறோன்னா நம்மளோட மகசூல் க குறைவாக கிடைக்குது, இதை செய்கிறேன்னு குடும்பங்கள் நம்ம சுற்று வட்டாரங்களும் நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஏன் இது செய்கிற, இது செய்யாத, இது போட்டால் நல்லா வரும், இது ஏன் செய்கிறன்ற மாதிரி நம்ம கூட இருக்கிற ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து தாழ்வாவோ இப்படி செய்யாதன்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் மரபு விதைகளை பற்றி நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சாலும் ஒரு சிலர்கள் வந்து நம்ம மரபு விதைகளையே பயன்படுத்தின்னு இருக்கிறோங்க. நம்ம மரபு இது என்னது ஹைபிரிட் விதைகளே பயன்படுத்தின்னு இருக்கிறோங்க. இயற்கை விவசாயம் தான் செய்கிறோன்றோங்க, ஆனால் மரபு விதைகளை தான் பயன்படுத்துகிறோங்க. இயற்கை விவசாயம் செய்யும்போது மரபு விதைகளை பயன்படுத்தினா அது வந்து மக்களிடம் சீக்கிரமாக போய் சேரும், நம்மளுக்கும் கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்றது.
அதாவது இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம மரபுதை இது பண்ணுறோம், ஆனால் கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக ஒட்டு ரகங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஒட்டு ரகங்கள்
அது பெரிய பலம் பலவீனமாக இருக்குது.
ஜிஎம் ஜிஎம்க்கு ஆதரவாக. அது மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பலவீனம் கூட்டு குடும்பமாக இருந்து நம்ம அஞ்சு பேர் ஆறு பேர் ஒன்றா போய் வேலை செய்வோம் நிலத்துல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் தனித்தனி குடும்பம் ஆகிட்டு கூட்டமாக சேர்ந்து சரி இது இந்த பயிர் எல்லாம் இது மாதிரிலாம் எல்லாம் தனித்தனி குடும்பம் ஆகிட்டு அது வந்து வெள்ளாமை செய்யும்போது கூட யாரும் ஒத்துழைப்பு தர்றதுனால அது ஒரு பலவீனமாக கருதுறோம். மக்களிடம் வந்து நிறைய விழிப்புணர்வுகள் இல்லை. நிறைய பேர் வில்லேஜில் ஓரளவு சிட்டி சைடு இது மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு குறைவாக இருக்குது இயற்கை விவசாயத்துக்கு. அதை வந்து நம்ம மக்களிடம் சோசியல் மீடியா மூலம் போய் சேர்ந்தாலும் நிறைய பேர் அதை வந்து ஆர்வமாக பார்க்கறதில்ல, அதை பார்க்கணும். ஆட்கள் பற்றாக்குறை எப்பவுமே இருந்துன்னு இருக்குது. அதற்கு உண்டான கருவிகள் வந்து நம்மிடம் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது விவசாயத்துக்கு. அதை வந்து அதிகப்படுத்தணும்.
வாய்ப்பு வாய்ப்புன்னு பார்க்கும்போது இன்னும் இன்றைய இளைஞர்கள் வந்து சாதி வர்க்கம் பேதம்லாம் இல்லாமல் ஒரு கூட்டுறவாக செயல்படுறது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறோம். அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு அனைத்து தரப்பை உயிர் சூழலுக்கு நன்மையும் அனைத்து தரப்புக்கு நன்மையை நோக்கி நம்ம நகர்றோன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது நம்மளுடைய பெரிய வாய்ப்பு நமக்கு. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா, சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சின்றது பெரிய வாய்ப்பு நமக்கு எல்லாருக்குமே, ஒவ்வொரு விவசாயிக்குமே. அப்புறம் வந்து வெளியில் வந்து இந்த நேச்சர் ஆக்டிவிஸ்ட், அதாவது இயற்கை செயற்பாட்டாளர்கள் வந்து நமக்கான குரலாக வந்து தொடர்ந்து வந்து வெளியில் வந்து நம்மளோட குரலை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, ஒழிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து நமக்கு பெரிய வாய்ப்பு. நம்ம வந்து தூங்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய பேச்சு வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு மக்களுக்கு. அதேமாதிரி வந்து இப்போ இயற்கை மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவான குரல் தான் எப்பயும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய வாய்ப்பு நமக்கு எல்லா அளவிலையும். அப்புறம் வந்து ஒரு ஒவ்வொரு இயற்கை விவசாயிக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வட்டார அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி கிடைக்கிறது, இப்போ ஏதோ பயிற்சி சந்தேகம் எல்லாமே அதுக்கான பதில் கிடைக்கிறது ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இன்னைக்கு. அப்புறம் இதில் சவால்னு பார்க்குறது என்னென்னா, சமூகத்துக்கும் குடும்பத்துக்கும் இன்னமும் வந்து ஒரு சரியான இதில் இதில் வந்து இது நன்மை, இது வந்து உடம்புக்கு நல்லது, இது வந்து நல்லதுன்றது கொஞ்சம் பணம் பொறுமையாக வரும். அந்த அந்த புரிதலை வந்து நம்மளால இன்னும் ஏற்படுத்த முடியாதது இருக்கிறது ஒரு சவால் தான் நமக்கு. பணம் கொஞ்சம் பொறுமையாக வருது, பொருளாதாரம் உடனடியாக பொருளாதாரம் கிடைக்காது, அதுதான் போட்டிருக்கோம். பொருளாதாரம் உடனடியாக கிடைக்காதுங்க. அப்புறம் வந்து இந்த விளைபொருட்களை வந்து அதிகமாக விளைஞ்சிச்சுன்னா அதை வந்து மொத்தமாக வைக்கிறதுக்கு குடோனு, மதிப்பு கூட்டுறது, அதில் வந்து சிரமமாக இருக்குது புதிய விவசாயிகளுக்கு, பெண் விவசாயிகளுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்து இன்னமும் வந்து எண்ணிக்கையில் நம்ம வந்து குறைவாக தான் இருக்கோம். வந்தவங்க விலகிட்டு இருக்காங்க, அந்த எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறது ஒரு பலவீனம் தான், சவாலாக தான் இருக்குது நமக்கு. அப்புறம் வந்து நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம அரசுக்கு எடுத்து வைக்கிறதுல இன்னும் சவாலாக தான் இருக்குது. அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் செய்ய மாட்டாங்க அரசு. நம்ம வந்து இன்னும் ஒரு த தமிழக அளவில் பெரிய கூட்ட இயக்கமாக மாறணும். அப்புறம் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து இதை பற்றி இதோட விழிப்புணர்வை எடுத்து வைக்கணும். அது பெரிய சவால் நமக்கு. நம்ம நிறைய இன்னும் பேசணும் பள்ளி கல்லூரிகள்லாம். நன்றிங்க.
இது காப்பி அடிக்காமல் எழுதப்பட்டது அப்படின்னு கடைசி கடைசியாக பொறுப்பு துறப்பு போட்டு விடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மூன்றாவது குழு சார்பாக தமிழக இயற்கை வேளாண்மையின் பலம். ஏன்னா கேள்வியை நம்ம கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கா பார்க்குறோம். இயற்கை விவசாயியோட பலம்னா நம்ம தனியாக ஒரு கரு அதுலேயும் அதுவும் அந்த கருத்தும் இருக்குது. இயற்கை வேளாண்மையின் பலம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதில் முதல்ல பல்லுயிர் பாதுகாப்பு வந்து பலமாக பார்க்குறோம். பல்லுயிர் அதோட சுற்றுச்சூழல் பா சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்றதை பலமாக பார்க்குறோம். ரெண்டாவது ஆரோக்கியம்.
இயற்கை விவசாயத்தோட நம்மளோட நேரம் அதுக்கான உபரியாக கொஞ்சம் இருக்க, உபரின்ற வார்த்தையும் நம்ம இதில் ப ப பலமாக பார்க்குறோம் நாங்கள். மரபு விதைகள், அப்புறம் தற்சார்பு, செலவின்மை, இது எல்லாமே வந்து நம்ம பலமாக பார்க்குறோம். ஒரு கூட்ட இயக்கமாக இணைஞ்சி வேலை செய்கிறதுல ஒரு பலமாக பார்க்குறோம். பலவீனம் அது அது கூட்ட இயக்கம் தான். இதுமாரி திருவிழாக்கள், அப்புறம் ஒருங்கிணைச்சு இதுமாரி சின்ன சின்ன குழு கலந்துரையாடல்கள் எல்லாமே நாங்கள் வந்து பலமாக பார்க்குறோம்.
பலத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நூறு நாள் வேலை திட்டம். பொதுவா அதை எல்லாருமே அது ஒரு பலவீனமாவே பார்ப்போம். ஆனா அதை மாத்தி யோசிச்சா அது பலமா மாத்த முடியும். அதை நம்ம செய்யறது இல்ல, அணுகலை. ஸோ அதை நம்ம செய்யணும்.
கடந்த இல்ல எல்லாருக்குமே இங்க தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருநூத்தி எண்பது வேலைகள் அதுல இருக்கு. நம்மளுடைய அதிகாரிகள் தான் அதை முறையா பயன்படுத்தல அப்படின்னு. இப்ப கேரளா, ஆந்திராலாம் விவசாயத்துல ஈடுபடுத்துறாங்க இல்லையா, அது பலம் தானே நமக்கு அப்படின்றதுனால.
இயற்கை வேளாண்மையின் பலவீனம் முதல்ல ப பருவநிலை மாற்றம் ஒரு பலவீனமாக இருக்குது. அருகாமையில் பண்ணுற ரசாயன வேளாண்மை, அப்புறம் ம மக்கள் பொதுமக்களோட நுகர்வோர் சிந்தனை வந்து ஒரு பலவீனமாக இருக்குது. அரசோட திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது ஒரு பலவீனமாக இருக்குன்னு பார்க்குறோம். அதான் திட்டங்கள் எல்லாமே அது வந்துடும் வந்துடும். சரி, ஜிஎம்ஆர் ம மரபணு மாற்றப்பட்ட விதைகள், அப்புறம் இது மாதிரி அது சார்பாக ஏற்ப ஏற்படக்கூடிய சூழல் சூழலியல் கேடுகள் வந்து ஒரு பலவீனமாக பார்க்குறோம். சரியான தொழில்நுட்பங்கள் இல்லாதது வந்து பலவீனமாக பார்க்குறோம். பெண் விவசாயிகள் அப்புறம் நிலமற்ற விவசாயிகளை அங்கீகரிக்காமல் இருக்கிறது ஒரு பெரிய பலவீனமாக பார்க்குறோம். அடுத்து ஆனால் நீங்கள் வாய்ப்பு.
பெண்களை விவசாயிகள் கூட இது வரைக்கும் அங்கீகரிக்கல. ஏன்னா அரசு கொடுக்குற திட்டங்கள் கடந்த ஆண்டு ஒரு ஐம்பத்தி ஐந்து வேளாண் திட்டத்துல போட்டாலும் அதுல ஒரு பதினாலு மட்டும்தான் பயன்படுற மாதிரி இருந்ததுனால பயன்படக்கூடிய கருவிகளும் அவங்களுக்கு இல்லை, அவங்கள அங்கீகரிக்கவும் இல்லை அப்படின்றத பலவீனமா சொல்றோம் நாங்க.
இயற்கை வேளாண்மையின் வாய்ப்புகள். விவசாயியாக நம்ம இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்து நம்ம என்ன பெரிய வாய்ப்பாக பார்த்தோன்னா, நிலத்தை சரி செய்கிறோமோ இல்லையோ நம்மளோட மனநிலையை சரிஞ்சு சரி செஞ்சிருக்கோன்றத முக்கியமான நம்ம வாய்ப்பாக பார்க்குறோம். ரெண்டாவதாக இது இயற்கை மட்டும் நம்ம மட்டும் இல்லை, இயற்கையும் சூழலும் மனிதங்களோட ம மற்ற அடித்தட்டு மக்கள்லேருந்தும் எல்லா எல்லாருக்கிட்டையும் ஒரு பொதுவான மனநிலை இருக்குது, மேன் மேன்மையான மனநிலை இருக்குன்றதை ஆழமாக ஒரு வெரி பெரிய வாய்ப்பாக பார்க்குறோம். ஒரு சமூகத்தோட இந்த பிணைப்பு வேற எங்கேயும் வேற எந்த அரசியல் கூட்டமோ மற்ற எந்த கூட்டத்துலையும் கல்வி கூட்டமாக இருக்கட்டும், இந்த ஒரு பிணைப்பு ஒரு சூழலோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து வேற எதுலையும் கிடைக்கலன்றதை நாங்கள் பெரிய பெருமையாக பார்க்குறோம்.
அடுத்து ஒரு பொருளாதார அடிப்படையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய ஒரு பண்டமாற்று முறையாக இருக்கட்டும், ஒரு உறவு அடிப்படையில எல்லா எல்லாத்துலேயும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறோம். அடுத்தது அது எல்லாமே அதில் வந்துருச்சு. இயற்கை வேளாண்மையின் சவால்கள். இயற்கை வேளாண்மையின் சவால்களில் வந்து முதல்ல வந்து இப்போ பருவநிலை மாற்றத்தை பெரிய சவால்களாக எதிர்கொள்கிறோம் எல்லாருமே. நிலம் விவசாயிகளாக இருக்கட்டும், எல்லாம் அதை சார்ந்து செய்கிற தொழிலாளர்களும் சே பார்த்தீங்கன்னா பெரிய சவால்கள் இருக்குது. அடுத்ததாக வந்து அதாங்க ஒன்று ஒன்றா பேசலாம். அருகாமையில் இருக்கக்கூடிய பன்னா பன்னாட்டு தொழில் தொழில்கள் வந்து பெரிய சவால்களாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். பன்னாட்டு நிறுவனம், அப்புறம் சின்ன சின்ன பெரிய தொ தொழிற்சாலைகள், அப்புறம் சின்ன சின்ன அர அரசு சார்ந்து கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே வந்து இதுக்கு வந்து நம்ம சவாலை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. விளைநிலங்கள் வந்து அந்நியமாவதல் வந்து இயற்கை வேளாண்மை பெரிய சவால்களாக பார்க்குறோம். அடுத்து கால்நடைகளோட மேய்ச்சல் மே மேய்ச்சல் நிலம் பறி போகிறதும் மற்ற எல்லாமே வந்து மற்ற பல்லுயிர்கள் பாதிப்பாக பாதிக்கடைகிறது வந்து இதில் வந்து சவால்களாக பார்க்குறோம் நம்ம. நன்றி.
மயில் போன்ற விலங்குகளால இயற்கை நிலங்கள், பல்லுயிர் சூழல்.
பொதுவாக இயற்கை விவ வே- வேளாண்மை என்பது அது இயல்பாக ஆதி முதல் மனிதன் செஞ்சுக்கிட்டு இருந்தது தான். ஏன்னா ஒரு தனி மனிதனோட சிந்தனையை தூண்டுறது இயற்கை வேளாண்மை தான்.
வேற எதுவும் கேள்விகள்?
இல்ல, இதுல ஏதாவது நாலு விஷயத்துல ஏதாவது ஒருத்தருக்கா?
ஒரு கேள்வி கேட்கிறாருப்பா.
நூறு நாள் வேலை திட்டம்னு ஒன்று.